இது அமையுங்கிற நம்பிக்கையோட இந்த படத்துல நானும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு.
நினைவுகள் வந்து நான் சினிமாவில் வந்து ட்ரை பண்ணும்போது மதர்லேண்ட் பிக்சர்ஸ் போவேன். kRankaraj சார் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார். உள்ளே விட மாட்டார் உள்ள.
வீட்டில் சிஸ்டத்தில் இருக்குதா?
நான் போய் பார்க்கணும்.
அவங்க அசிஸ்டன்ட்லாம் கொஞ்சம் பாலானந்த் உங்கள்கிட்ட இருந்தார், ஒர்க் பண்ணாங்க சார்.
அது ஃபைல் மட்டும் ஒரு நாலு ஃபோல்டர் கட் பண்ணேன் அன்னைக்கு.
பாலானந்த் ஆ அவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க.
ஸ்பேஸ் இல்லை, நிறைய ஸ்பேஸ் இல்லை கையில்.
பாலானந்த் துரத்திடுவேன் நம்மளை, கிட்டே சேர்க்க விட மாட்டாங்க.
ஃபோனில் ஏற்றி வச்சிருக்கியா?
ஆமாம், ராமதாஸ் அதுக்கு மேலே.
காட்டாத.
இருக்கும், மீதி ரெண்டு இருக்கு.
அதனால் பரவாயில்ல, கடைசியில் எப்படியோ சுற்றி சுற்றி வந்து நமக்கு kRankaraj சார் படத்தில் நடிக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஒரு நான் நாலு ஈவெண்ட்டுக்குள்ளே கட் பண்ணேன். ஃபைல் நிறையா இருக்கு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thank you sir. அது ஏன்னா வாழ்க்கையில் நடக்கலை. பெரிய குடும்பம் ஒரு படம் வசனம் எழுதுனேன், ரொம்ப ஜோக்கு சொல்கிறேன் நான். அந்த படம் டைரக்ட் பண்ண சொன்னாங்க ப்ரொடியூசர் வந்து, ஜெமினி கலர் ஃபிலிம் லேபரேட்டரி. நம்ம பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரவிக்குமார் கேட்டேன், என்னடா பைத்தியக்காரா, நீ டைரக்டராக தானே வந்த, அப்படியே பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். இல்லை சார், என் படம்லாம் ஃபைனான்ஸ் நின்று போச்சு, ஒரு படம் சென்சார் ஆகி பாண்டியராஜ் படத்தை நிறுத்திட்டாரு, மூணு நாள் பூஜை போட்டு நின்று போச்சு, அதனால் நான் பண்ண மாட்டேன், ஒழுங்கா நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, நான் பண்ண மாட்டேன் டைரக்ஷன்ட்டேன். திட்டினார் ரவிக்குமார் சார், முட்டாள், அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் எல்லாம் நின்று போச்சு படம். ஆனால் இது வந்து யார் தெரியுமா company? Gemini colour film laboratory. Film வச்சுருப்பாங்கடா, காசு இல்லைனா கூட ஃபிலிம் இருக்குது, பிரிண்ட் அடிச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி சொல்லி தான் தைரியம் கொடுத்தா டைரக்ட் பண்ண சொன்னார். எனக்கு ரொம்ப சரி, அதுவும் டைரக்ட் சொல்கிற கரெக்ட் தானே ரவிக்குமார் சொல்கிறாரு. ஒரு சந்தோஷமாக போய் டைரக்ட்லாம் பண்ணலான்னு டிஸ்கஷன்லாம் பண்ணி ஜெயராம் மீனாங்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து மணிவண்ணன் விவேக்கெல்லாம் அட்வான்ஸ். முதல் நாள் ஷூட்டிங் ஒரு மூணு ஷாட் எடுத்திருப்பேன். ஒருத்தன் வந்தான், ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணுறான்ட்டான். என்னடா பெப்சி பிரச்சனையான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஃபிலிம் இல்லைன்ட்டு போயிட்டான். இது யாராவது கேள்விப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி? அப்போ மணிவண்ணன் சார் சொல்றாரு, ரமேஷ் கண்ணா, ஃபிலிம் கம்பெனிலேயே ஃபிலிம் இல்லைன்னா நீ எல்லாம் எப்படா டைரக்டர் ஆகுது? அதான் உண்மை. ஆனால் கடைசியில் தலை அஜித் இப்படி தலை சொல்கிறோம் ஏகே அவரை வச்சு ஒரு படம் பண்ண தொடரும்னு. அதுக்கு இளையராஜா இசையமைத்த ஒரே படம் அஜித் படம் தான். அதாவது சினிமாவில் நீ சினிமாவை நம்பி உழைச்சா நிச்சயமாக சினிமாவில் கை கொடுக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எங்கள் செல்வமணி சார் இருக்கிற வரைக்கும் எங்கள் தொழிலாளருக்கும் சரி, டெக்னீஷியன் சரி, சினிமாவுக்கும் சரி ரொம்ப நல்லது. நீங்கள் இருந்துகிட்டே இருக்கணும், எங்களுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா படைப்பாண்டு தான் அவர் ஆரம்பிச்சார் இந்த தொழிலை. இப்போ அவர் அதனால படங்கள் நிறைய பண்ண முடியல பாவம். ஆனால் இன்னைக்கு வீடு கட்டுற அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வழி போகிறதுக்கு இருக்கார்.
ஃபைல், அந்த ஃபைல்.
அதனால் அவருக்கும் தமிழக முதல்வருக்கும் உதயநிதி எல்லாருக்குமே துணை முதல்வருக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், சினிமா சின்ன படங்கள் ஓடணும்னா சின்ன படங்களுக்கு சின்ன தியேட்டர்கள் தேவை. அது நான் ரொம்ப காலமாக செல்வமணி சார் சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் உண்மை. ஏன்னா இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து டிக்கெட் பார்க்க படம் முடியாது. ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டில் கடை வச்சுருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்க அவங்க அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா மாடர்ன் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஸ்டைலாக போகிறான். அப்புறம் உங்களுக்கு பார்க்கிங் விட்டா மூணு மூணு படத்துக்கு டிக்கெட்டு பார்க்கிங்கில் வாங்கி போயிடலாம், அதில் மூணு படம் பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சஃபயர் தேட்டர் இருக்கும், பெரிய தேட்டரு, பக்கத்துலேயே சன் தேட்டர் இருக்கும், நம்மள மாதிரி ஆளுங்க பார்க்கறதுக்கு. தேவி பேரடைஸ் சாந்தி இருக்கும், பக்கத்துலேயே பிளாசா சந்தில் ஒரு தேட்டர் இருக்கும் பேரடைஸ். இந்த பக்கம் பெருசாக கேசினோ இருக்கும், பக்கத்துல கெயிட்டின்னு ஒரு தியேட்டர் இருக்கும். எல்லா இடத்துலையும் எல்லா தரப்பு மக்களுக்கும் அப்போ தியேட்டர் இருந்துச்சு. இப்போ அது இல்லை.
உண்மைதான். எங்கே போனாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஃபுல்லாக ஆளுக்கு சாப்பிட்றாங்க. சாதாரண நடுத்தர ஹோட்டலில் சரவண பவன், அடையார் பவன் இந்த மாதிரி ஹோட்டலையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரோடு கட்டிலையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க ஜனங்க. அப்போ ரோடு கட்டில் பார்க்குற எங்களை மாதிரி ஜனங்களுக்கு நீங்கள் தியேட்டர் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் சின்ன படங்கள் வளரும். இல்லை மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் போட்டு ஜிம்மில் ஜாலியாக படம் பார்க்க தான் விரும்புகிறான். அவனுக்கு வசதி இல்லை, அதனால படம் பார்க்கல, அதனால சின்ன படங்கள் வரல. சின்ன படங்கள் வந்தால் தான் வித்தியாசமான கதைகள் வரும், வித்தியாசமான இயக்குநர்கள் வருவாங்க, வித்தியாசமான நடிகர்கள் வருவாங்க. அதனால் அதற்கான வழியை ஜெர்சி தலைவர் தான் அரசாங்கத்தில் சொல்லி அதுக்கு வழி பண்ணணும். வந்தோடனே உங்களுக்கு ஒரு பெரிய சொல்லிட்டேன். அது மாதிரி சுந்தர் சார் போய் சொல்லணும். அருமையான இசையமைப்பாளர், என் பையனெல்லாம் வச்சு மியூசிக் பண்ணுறப்ப ஆசைப்பட்டார். அதே மாதிரி அறிவுமதி எங்கே அவரு அந்த காதல்மதி அற்புதமான பாடல் எழுதினார். வணக்கம் ஐயா, நான் அப்பொழுது கேட்டு எங்கப்பா அந்த கவிஞர் பிக்காசோவின் தூரகை தூரியை தேடிந்தார் அப்படின்னு அற்புதமாக எழுதியிருந்தீங்க. அதாவது இங்கிலீஷ் படங்களை பற்றி எழுதியிருந்தீங்க, நல்லா இருந்தது. ரொம்ப வாழ்த்துக்கள். நல்ல மியூசிக் நல்லா இருந்தது. அது அழகான ரெண்டு பேர். ஸ்ரீகாந்த் பற்றி சொல்ல வேணாம், எங்க அவர் ஸ்ரீகாந்த் சூப்பராக இருந்தப்பா படத்தில். நான் கா எப்படி எப்படி ஹார்ஸ் ரைட் பண்ணுறேன்? எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் ஹார்ஸ் ரைட் பண்ணுறது பிரபு சார் மட்டும்தான். இளைஞர் பிரபு மட்டும் தான் பண்ணுவார். ஆனால் நீங்கள் அற்புதமாக பண்ண, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வெரி குட், சூப்பர், ரொம்ப எக்ஸ்டென்ட். ஆ அன்னைக்கு வந்து அவ்வளோ அற்புதம் தைரியமா இல்லை சூப்பராக பண்ண, உண்மையில பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அவங்களும் பூஜிதாவும் ரொம்ப வெரி குட் ஆக்டிங், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம்னா பாடல் காட்சியில கதைகளை சொல்றாரு, அதான் ரொம்ப முக்கியம். சினிமா வெறும் எல்லாரும் பத்து பேர் வருவாங்க, ஒரு இருபது பேர் குரூப்ஸ் ஆடுவாங்க. இவனும் அந்த பொண்ணை லவ் பண்ற மாதிரி பாடுவான் பின்னாடியில, அழகு அழகுன்னு அவனும் பாடுவான். இல்லை இவன் லவ் பண்றானா ஹீரோ லவ் பண்றான்னு தெரியாது. அவனும் கூட ஒரே மாதிரி அவனுக்கு எப்படி தெரியல. ஆனா இதுல அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஏமாத்திக்கிறாங்க. அதெல்லாம் கதையிலே டைரக்டர் சொல்லியிருக்காரு, அதான் உண்மை, அதான் டைரக்டர். படம் சினிமாவில் பாட்டுல கதையை சொன்னா நம்ம அந்த பாட்டை ரசிப்போம். பாட்டு நல்லா இருந்தா கூட அழகா பார்ப்போம். இப்போ இசையை சேர்ந்து கதையை சேரும்போது படம் பெருமா மாறும். நிச்சயமா அந்த பாடம் படம் மாபெரும் வெற்றி அடையும். கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் நிச்சயமா ஒரு அற்புதமான படம். ரொம்ப நாள் எடுத்தாங்க, ரொம்ப நாள் டைட்டிலே சொல்ல நீங்க இல்லை சார், படம் முடிய வரைக்கும் டைட்டில் சொல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களை இழந்தது ஒரு மாபெரும் துயரத்துக்கு விட்டது. ஏன்னா ஒரு அற்புதமான நடிகர். அது மாதிரி கே ஆர் விஜயமானன் நடித்தேன். படம் கொஞ்சம் காலம் ரொம்ப நாள் கழிச்சா டைட்டில் சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நாள் யோசிச்சாங்க நினைக்கிறேன் டைட்டிலுக்கு. அப்படிலாம் யோசிக்காதீங்க சார், இப்பெல்லாம் யோசிக்கிறது இல்லை யாரு. பழைய படத்தை பராசக்தி, காதலிக்கு நேரம் இல்லை, அப்படி பழைய படத்தை டைட்டில் அழகாக வச்சுட்டு போயிடுறாங்க. டைட்டில் திங்க் திங்க் பண்ணுற டைம் இல்லை டைரக்டர்களுக்கு இப்போ. அதான் உண்மை. என்ன ஆகுது தெரியுமா சார், அந்த பழைய படம் அந்த காதலிக்கு நேரம் இல்லை சொல்லி அது பராசக்தி சொல்லும்போது அந்த படம் ஞாபகம் வருது, உன் படம் ஞாபகம் வர மாட்டேங்குது. அதான் உண்மை. பழைய படம் ஏன் டைட்டில் வைக்கிறீங்க, புது புதுசாக டைட்டில் வைங்க, அது ஒரு வழி பண்ணுங்க தயவுசெய்து. இந்த டைட்டில் பிரச்சனை அந்த காலத்துலேருந்து இருக்குது, இன்னும் இருக்குது. அதனால நல்ல படங்கள் எடுத்து நல்ல திரைப்படம் கொடுக்கணும். அதுக்கு வந்து சின்ன படங்கள் வாழணும், அதான் உண்மை. அது ரங்கராஜ் மாதிரி டைரக்டர் சார் மறுபடியும் வரணும். Thank you, நன்றி.
உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் பணிவான சிறந்தாழ்ந்த நன்றி. குறிப்பாக ரவிக்குமார் அவர்கள், அவர் பேர் சொன்னாலே தெரிய வரும் செய்ய விஷயம் என்னவென்றால், அவருடைய பிளானிங் என்ன எடுக்கப் போகிறோம் என்று நூறு சதவீதம் முடிவு செய்வார். அதில் கராராக இருப்பார். அதிலும் கோவப்பட தயங்க மாட்டார். அந்த வேலை சரியாக நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக. இந்த காம்பினேஷன்ல, இந்த குணங்கள்ல அவர் வந்து கமல் சார், ரஜினி சாரோட அவர் பண்ண பல சாதனை படங்கள் வந்து திரைப்பட சரித்திரத்தில் மறக்கப்பட முடியாத ப சில பக்கங்கள். அவருக்கு கோபம் தான் பலம்னா இன்னொருத்தருக்கு கோபமே பட தெரியாது. அவர்தான் செல்வமணி. அதாவது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு முன் தமிழ் திரையுலகத்தில் பிரம்மாண்ட படங்கள் எடுத்தவர் செல்வமணி அவர்கள். பல வெற்றி படங்களை கொடுத்தவர். திரைப்பட கலைஞர்கள், திரைப்பட கல்லூரியில் படித்தவர்களுக்கு ஒரு மரியாதையை சம்பாதித்து கொடுத்தவர். அது மட்டுமல்ல, இந்த தொழிற்சங்கங்கள் பல தொழிற்சங்கங்களில் அவர் தலைமையேற்று திரைப்படத்தில் தீர்க்க முடியாத பல சங்கடங்களை, சில பிரச்சனைகளை கடுமையான நேரத்தில் கூட சிரித்துக்கொண்டே அதை சரியாக சரியான முடிவெடுத்து அந்த பிரச்சனையை முடித்து வைத்தவர் செல்வமணி அவர்கள்.
Here are some results.
யார் வேண்டுமானாலும் அவரை சந்தித்து பிரச்சனைகளை சொல்லலாம், அதை அவர் சரியான முறையில் தீர்த்து கொடுப்பார். அப்படி ஒரு தலைமை பண்பாளர் அவர்களுக்கும் ராஜன் ஐயா என்றால் அவருக்கு நக்கீரன் என்று கூட பெயர் வைக்கலாம். காரணம், மனதில் எதுபட்டாலும் அவர் வந்து நேரடியாக எந்த தயக்கமின்றி சொல்லக்கூடியவர். அவர்களெல்லாம் இந்த விழா விழா மேடையிலே எங்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து வாழ்த்துக்களை வழங்கி இருக்கிறார்கள். அதை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம். அடுத்து என்னோட வேலை செய்த பல கலைஞர்கள் இங்கே மேடையில் இருக்கிறார்கள்.
Online temple. Visit the worship location after your bath and make an offering of red flowers, vermilion, clothing,
Singampuli sir வந்து அவருக்கு டபுள் சம்பளம் கொடுக்கலாம்.
reciting the Hanuman Chalisa after worship.
ஒன்று மைக்குக்கு முன்னாடி, இது கேமராவுக்கு முன்னாடி நடிப்பார்.
Morning, pluck the peepal leaves and write Sri Ram's name Kumkum Shankar.
அதுக்கப்புறம் அவர் கட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் கேமராவுக்கு பின்னாடி வந்து அவர் சொந்த கதைகளை சொல்லி கலகலப்பாக்கிடுவார். அந்த மாதிரி ஒரு கலகலப்பான மனிதர். அப்புறம் ஷியாம், அவர் வந்து எந்த ஷாட்லேயும் ஒரு ரெண்டு சொந்த டைலாக் போடாமல் அவருக்கு திருப்தி வராது. அப்படிப்பட்ட அற்புதமான நடிகர். அப்புறம் கேட்க வேண்டியது, சொல்லவே வேண்டியதில்லை, நம்ம ரமேஷ் கண்ணா அவர்கள், அனு அனுமோகன் அவர்கள், அவர்களின் இயக்குனர் இயக்குனர்கள் என்ற அந்த அனுபவம் எங்களுக்கு மிகவும் சிரமம் இல்லாமல் வேலை செய்ய முடிந்தது. அப்படிப்பட்ட கலைஞர்கள். மேலும் இந்த படத்திலே தாமோதரன் என்ற ஒளிப்பதிவாளர், கிருஷ்ணகுமார் என்ற கே கே மற்றும் காதல்மதி, நல்ல இசையை கொடுத்த ஆர் கே சுந்தர், இவர்களெல்லாம் எனக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து ஒரு சிறப்பான படத்தை உருவாக்க உதவியாக இருந்தார்கள். இதிலே பத்திரிகையாளர்கள் மத்தியிலே, மீடியா நண்பர்கள் மத்தியிலே ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். நான் உங்களில் ஒருவன். இதை சொன்னவுடன் நீங்கள் நினைக்கலாம், இது என்னடா நேர இடத்துக்கு தகுந்த போல சந்தர்ப்பவாதியாக பேசுகிறான் என்று நினைக்கலாம். சில தகவல்களை சொன்னால் உங்களுக்கு புரியும். நான் கல்லூரியில படித்துக் கொண்டிருந்த போது ஸ்ரீ ஸ்ரீதர் பாலச்சந்தர் அவர்களின் படங்கள் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அப்போது பிலிமலயாவில் கட்டுரைகள் எழுதி அனுப்புவேன். எம்ஜி வல்லபன் அதை பிரசுரித்தார். எனக்கு அது மிகவும் உற்சாகத்தை கொடுத்தது. சென்னைக்கு எம்ஜி வல்லபன் என்ற ஒரு பெயரை மட்டும் தெரிந்து கொண்டு சென்னைக்கு வந்தேன். அவரோடு நட்போடு இருந்தேன். அவர் சொன்னார், திரையுலகத்திலே உங்களுக்கு பலரையும் தெரிய வேண்டும் என்றால் பத்திரிகையாளராக இருந்து பேட்டி கண்டு நம் பத்திரிகையில் எழுதுங்கள் என்று சொன்னார். அப்போது
சார், சைலன்ஸ் சார், ப்ளீஸ். ஒரு சீனியர் டைரக்டர் பேசிட்டு இருக்காரு.
அப்போது பல கட்டுரைகள் அதில் பிரசுரமானது. பத்திரிகையாளனாக நான் அதில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன், ஃப்ரீலான்சராக. அப்புறம் அதில் கூட மௌனம் என்று ஒரு கதையை பிரசுரித்தார், என்னுடைய கதையை. அது கேசி பிலிம்ஸ் அவர்கள் வந்து முதலிரவு என்ற பேரில் எடுத்தார். அப்புறம் பதினாறு வயதிலே படத்தை பற்றி ஒரு ரைட்டப் எழுதினேன். அதை பா அதை பார்த்த பாரதிராஜா அவர்கள் யார் இந்த பையன் என்று கேட்டிருக்கிறார். என்னை பற்றி சொன்னவுடன் பார்க்க வேண்டும் என்றிருக்கிறார். நான் அதை நான் பெரிய அரிய சந்தர்ப்பமாக எண்ணி அவரை சந்தித்தேன். அப்போது அவரோடு ஏற்பட்ட பழக்கம் என்னுடைய விண்ணப்பத்தை ஏற்று அவர் வந்து உதவியாளனாக ஏற்றுக்கொண்டார். இப்படி என்னுடைய திரையுலக வாழ்க்கைக்கு நான் பத்திரிகையாளராக இருந்தது ஒரு பாலமாக அமைந்தது. அதனால தான் நான் உங்களில் ஒருவன் என்று சொன்னேன். மற்றபடி எனக்காக சொல்லவில்லை, நமக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு பின்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால தான் அதனால தான் சொல்லுகிறேன். அதனால உங்களுடைய உங்களின் அன்பான பணிவான பண்பான விமர்சனத்தால் இந்த படத்தை வெற்றி பட செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன்.